திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.
இந்த வகுப்புல சுந்தரரோட பாட்டு ஒண்ணு பார்க்கலாம். நீள நினைந்தடியேன்
நீல நினைத்தடியே
உமை நித்தலும் கை தொழுவேன்.
உமை நித்தலும் கை தொழுவேன்.
வாழன கண்மடவாள்
வாரென கண்மடவாள்
அவள் வாடி வருந்தாமே.
அவள் வாடி வருந்தாமே.
கோளிலியம் பெருமான்
கோளிலி எம்பெருமான்
குண்டையூர் சில நெல்லு பெற்றேன்.
குண்டையூர் சில நெல்லு பெற்றேன்.
ஆளில்லை எம் பெருமான்
ஆளிலை எம்பெருமான்
அவை அட்டித்தர பணியே.
அவையட்டி தர பணியே.
இந்த பாடல் சுந்தரர் எப்போ பாடுறார் அப்படின்னா, கோளிலி அப்படின்னு அந்த தேவார காலத்துல, தேவார பாடல் பாடின காலத்துல கோளிலின்னு இந்த ஊர் பேரு. கோள் நவகிரகம் இல்லையா, கோள், கோள்கள், நவகிரகங்கள். அது இலி இல்லாமை, கோளே அங்க வேலை செய்யாது. இப்ப அந்த இடத்துக்கு பேரு திருக்குவளை, சோழ நாட்டுல இருக்கு திருக்குவளைன்னு பேரு. இப்போ அந்த ஊர் பேரு. ஆஹ் தேவார காலத்துல அது பேரு கோளிலி. கோளிலினா கோள்கள் செயலை செய்யாத இடம், அதோடைய செயல்களை இருக்காது. அப்படின்னா என்ன, கெடுதலே வரவே வராது, நல்லதே நடக்கும் அப்படின்னு அந்த இடத்துல ஒரு இது உண்டு. சுந்தரருக்கு வந்து குண்டையூர்னு ப கோளிலியோடைய பக்கத்துல குண்டையூர்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்துல ஒரு பெரிய செல்வந்தர், பெரிய பணக்காரர், நிறைய வயல்லாம் வச்சுட்டு இருக்கிறவர். அவர் எப்பயும் சுந்தரருக்கு என்ன பண்ணுவாரு, நெல்லு, நிறைய நெல்லு, அரிசி, பருப்பு அதெல்லாம் தானம் பண்ணுவார். ஏன் சுந்தரர் நிறைய அடியார்களுக்கு, அவரும் அவரோட மனைவி பரவை நாச்சியாரும் நிறைய அடியார்களுக்கு டெய்லி தினமும் சாதம் சாப்பாடு நிறைய பேருக்கு போட்டுட்டு அப்புறம் தான் அவங்க சாப்பிடுவாங்களாம். நிறைய நிறைய நாயன்மார்களே உடைய வேலையே என்னது, அடியார்களுக்கு சிவனடியார்களுக்கு தொண்டு செய்யறதுதான் நாயன்மார்களோட வேலையா இருந்தது. அப்படி இந்த சுந்தரரும் அவரோட மனைவியும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, திருவாரூர்ல நிறைய அன்னதானம் பண்ணுவாங்க. இப்ப அன்னதானம் பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு யாராவது கொடுக்கணும்ல, நிறைய பேருக்கு அன்னதானம் பண்ணணும்னா கோவிலெல்லாம் அன்னதானம் பண்றாங்க. எதை வச்சு பண்றாங்க? நிறைய பேருடைய நிறைய பேர் பைசா கொடுக்குறாங்க, அதனால பண்றாங்க இல்லையா? பொருள் வாங்கி இல்லைன்னா பொருளா கொடுப்பாங்க, பைசாவா கொடுப்பாங்க, அந்த மாதிரி அன்னதானம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இவருக்கு அன்னதானம் பண்றதுக்கு அந்த குண்டையூர் கிழார் வந்து உதவி பண்றார். ஒரு சமயம் என்ன ஆகிறது, பயங்கர பஞ்சம், எல்லாமே வானம் பார்த்த பூமி, பஞ்சம், மழையே வரல. அப்போ என்ன பண்றது, இந்த கிழாருக்கும் வந்து நெல் இல்ல. அப்ப சுவாமி என்ன பண்றார், அந்த குண்டையூர் கிழார் வந்து எப்பயும் சுந்தரருக்கு கொடுப்பார் இல்லையா, தானம் பண்றார் இல்லையா அவருடைய தொண்டுக்காக. அவர் என்ன பண்றாரு, ஒரு மலை மாதிரி குமிச்சு வச்சிடுறாரு. அந்த குண்டையூர் அந்த அந்த பணக்காரருடைய தோட்டத்துல மலை மாதிரி, மலைனா என்ன பெரிய மலையா குமிஞ்சு கிடக்கு. அப்போ அவரு ரொம்ப சந்தோஷம் அந்த அந்த பணக்காரர், அந்த செல்வந்தருக்கு. ஆனா இதை எப்படி குடுக்கறது, பஞ்சம், யாருக்குமே ஆளுங்க கொண்டு போட்டு இந்த இந்த இவ்வளோ பெரிய மலை போல குமிஞ்சிருக்கிற அந்த நெல் மூட்டைகளை யாரு கொண்டு போய் திருவாரூர்ல போய் சேர்க்கறது? ஆள் இல்லப்பா எனக்கு, நான் எப்படி என்ன பண்ணுவேன் அப்படின்னு அந்த செல்வந்தர் சொல்லிட்டார். சுந்தரர் என்ன பண்றாரு, இந்த கோளிலி ஊருக்கு போய் பக்கத்துல குண்டையூர் கிராமம் பக்கத்துலதான் கோளிலி அந்த சிவபெருமான் அந்த கோவில்ல உள்ள சிவபெருமான் கிட்ட போய் இந்த பாட்டை பாடுறார். நீள நினைந்தடியேன் உன்னைய எப்பயுமே தினமும் நினைச்சிட்டே இருக்கேன், நித்தலும் கை தொழுவேன் வாழென கண்மடவாள். யார சொல்றார்? அவரோட மனைவிய சொல்றவர். அவ வந்து ஆஹ் பொருள் இல்லைன்னா, பருப்பு அரிசி எல்லாம் இல்லைன்னா ரொம்ப வருத்தப்படுவா. ஐயோ அடியார்களுக்கு நம்ம சாப்பாடு போட முடியலன்னு ரொம்ப வருத்தப்படுவா. அவ வாடி வருந்தாமே, அவள் வந்து மன வருத்தப்படாம நீ என்ன பண்ணணும், கோளிலி அந்த சுவாமிய சொல்றார், கோளிலி எம்பெருமான், கோளிலியில கோவில்ல இருக்கிற பெருமானே, குண்டையூர்ல வந்து நெல் இருக்கு, ஆனா அதை யாரு எடுத்துட்டு போய் எனக்கு கொடுப்பா, அதனால யாரையாவது எடுத்துன்னு கொண்டு போய் திருவாரூர்ல குடை அப்படின்னு சொல்லி வேண்டார். உடனே சிவபெருமான் என்ன பண்றாரு, இந்த பாடல் பதிகம் ஃபுல்லா பாடி முடிச்ச உடனே சிவ கணங்களை கூப்பிட்டு அந்த நெல் மூட்டைகளை எல்லாரையும் எல்லாத்தையும் அவர்கள் மூலியமா நெல் நெல் நெல்லை வந்து கோளிலி திருக்கோளிலியிலேந்து திருவாரூருக்கு கொண்டு போய் சேர்க்கிறார். சோ சிவபெருமான் உதவி பண்ணியிருக்கார். எதனால? இந்த பதிகம் பாடினால. நம்மளுக்கு இதனால என்ன தெரியறது? நம்மளுக்கும் ஏதாவது கிடைக்கணும்னா சுவாமிய இந்த பதிகத்தை பாடுனா கிடைக்கும். சரியா? எனக்கு இது வேணும், அது வேணும், நான் நல்லா படிக்கணும், இப்பெல்லாம் நல்லா படிக்கணும்னு தானே வேண்டிக்கணும், நல்ல மார்க் வாங்கணும். ம் ஸோ எல்லா பதிகங்களுக்குமே ஒரு ஒரு பலன் உண்டு. ஏதாவது பொருள் வேணும், ஏதாவது நம்மளால முடியல, நம்மளுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா இந்த இந்த பதிகத்தை பாடலாம். சரியா? ஸோ இந்த பதிகத்தை எப்படி திருப்பி நான் ஒரு தடவை பாடுறேன், நீங்க பழகிக்கிறதுக்கு. நீல நினைந்தடியேன் ஊமை நித்தலும் கை தொழுவேன். நீல நினைந்தடியேன் ஊமை நித்தலும் கை தொழுவேன். வாழன கண்மடவாள் அவள் வாடி வருந்தாமே. கோளிலியம் பெருமான் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன். ஆளில்லையம் பெருமான் அவை அட்டித்தர பணியே. ஏ. அடுத்த வகுப்புல வேறொரு பாடல் பா தேவார பாடல் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.